அனைவருக்கும் வணக்கம். நமது வீட்டில் நிகழும் சுபகாரியங்களுக்கு அடையாளமே வாசலில் வாழை மரம் கட்டுவதுதான். அதுவும் பூ பூத்து காய் காய்த்த வாழை மரத்தை தான் கட்டுவார்கள். நமது முன்னோர்கள் காரண காரியங்கள் இன்றி எதையும் சொன்னதும் இல்லை, செய்வதும் இல்லை. அந்த காலத்தில் திருமண வீடுகளில் மட்டுமே வாழை மரம் கட்டப்பட்டது. அதில் நமது கலாச்சாரமும் பண்பாடும் அடங்கியிருக்கிறது. இதற்கு அறிவியல் ரீதியாக பல காரணங்கள் உண்டு. தாவரங்கள் காற்றில் இருக்கும் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை பரவ செய்கிறது. வீட்டில் சுப நிகழ்ச்சி என்றால் ஏராளமான விருந்தினர்கள் வருவார்கள், போவார்கள். கூட்டம் அதிகப்படியாக சேரும்பொழுது உடல் உஷ்ணம், வியர்வை ஒன்றாக சேரும்பொழுது ஒருவித மூச்சடைப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. அப்பொழுது வீடுகளில் கட்டப்பட்டிருக்கும் மாவிலை தோரணங்களும் வாழை மரங்களும் காற்றில் உள்ள கிருமிகளை அழித்து உடல் உஷ்ணத்தை குறைக்கும். பொதுவாக வாழைக்கு தெய்வீக குணமும் பெண்ணின் குணமும் உண்டு. சிலருக்கு திருமணம் நடைபெறுவதில் களத்திர தோஷமும், ஒரு சிலருக்கு இரண்டு திருமணம் அமைய வேண்டும் என்று ஜாதகத்தில் இருந்தால் அந்த தோஷங்களை களைவதற்கு வாழை மரத்திற்கு தாலி கட்டி சாங்கியம் செய்வதுண்டு. அவ்வாறு செய்தால் இரண்டாக நடைபெறும் திருமண பந்தம் எவ்வித பங்கமும் இன்றி செழிப்பாக இருக்கும் என்பது ஐதீகம். மேலும் வீட்டில் விசேஷம் நல்ல காரியங்கள் நடைபெறும் பொழுது வீட்டிற்கு எந்தவித கந்திஷ்டியும் அண்டாமல் நம்மை பாதுகாக்கும் என்பதற்காக வாழை மரத்தை வாசலில் கட்டுகிறார்கள். நன்றி.